இப்போ எல்லாம் நடைமுறைக்கு வரக்கூடிய அற்புதமான காலகட்டம். இன்னும் பதிமூணு நாட்கள் செல்ல வேண்டி இருக்குது. ஜூலை மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு திடீர் வேலைவாய்ப்பு, ஒரு பெரிய கம்பெனியில் ஒரு வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கோ, அது மூலியமாக யோக பலன் யோக பலன் பண்ணுவதற்கோ, சேல்ரி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுவதற்கோ, ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸில் பார்ட்னராக இருப்பதற்கோ, அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்களை நீங்கள் வழி நடத்தி போவதற்கோ இந்த அற்புதமான அமைப்பெல்லாம் சனி பகவான் கொடுக்கக்கூடிய இந்த காலகட்டம். இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தைராய்டு சம்மந்தப்பட்டது, சளி சம்மந்தப்பட்டது, கால் சம்மந்தப்பட்ட வலி தொந்தரவு இருக்கும். உடன் பிறந்தவர்களுடன் பகை உணர்ச்சி ஏற்படும். கோபத்தை குறைத்து கொள்வது, விட்டு கொடுத்து போவது நன்மை பயக்கும். மாணவ மணிகளுக்கு படிப்பில் மந்த நிலை நீடித்து கொண்டிருப்பதால் மனசு வைத்தால் மார்க்கம் உண்டு என்பதற்கு என்னங்க, படிப்பில் கூடுதல் ஆர்வம் செலுத்துங்கள். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஜூலை மாத பலன்கள். மிக அற்புதமான மாதம் ஜூலை மாதம். பொதுவாகவே சமீப காலமாக மூன்று கிரக நிலைகள் சேர்க்கை மிதனத்தில் இருந்தக்கூடிய தன்மை, பதினேழாம் தேதிக்கு மேல் கடகத்துக்கு மாறக்கூடிய தன்மை. ஸோ ஒரு வீட்டில் மூணு கிரக சேர்க்கை உகந்ததா ஆகுமா அப்படின்னு பல்வேறு கருத்துக்கள் நிகழும் பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய வருட பலமும் இந்த வருடத்தில் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் வேறு பெயர்ச்சி காலகட்டங்கள் இல்லை அப்படிங்கனாலும் கூட சில கிரகங்களினுடைய வக்கர பெயர்ச்சியும் அந்த வக்கர பெயர்ச்சியும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் இந்த வருடத்தின் முடிவுக்குள் அதுவும் மீண்டும் தன்னுடைய பெயர்ச்சி காலத்துக்கு வரக்கூடிய அமைப்பும் இந்த பிரசன்ன அடிப்படையில் எடுக்கக்கூடிய பட்சத்தில் ஜூலை மாதம் ஒரு குறிப்பிட்ட ராசிகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். அதனால தான் ஆரம்பத்தில் சொன்னேன், ஜூலை மாதம் மிகவும் சீரும் அற்புதமும் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லி. இந்த ஜூலை மாத பலன்களை பார்ப்பதற்கு முன் இந்த மாதத்தில் பல்வேறு விசேஷங்கள் பல்வேறு சூழ்நிலைகள் காரணமாக இருந்தாலும் தட்சிணாயன காலம் ஆரம்பிக்க ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வான்மழை பொழிக, வற்றாத செல்வம் பெருகுக, நோயற்ற வாழ்வு வாழ்க, எக்குறை இருந்தாலும் அக்குறையை நிவர்த்தி பண்ணி மனிதனுடைய வாழ்க்கையில் இரபர சுகத்தை அளித்து எல்லா வகையிலையும் மேன்மை பொருந்தக்கூடிய அனைத்து ராசி நட்சத்திரத்துக்கும் எல்லாம் வல்ல எம் அன் அண்ணாமலையை வணங்கி உண்ணாமலை அம்மன் சரணுடைய அண்ணாமலையாருடைய அருளால் எல்லா வகையிலையும் ஏற்றத்தை பெறுவோம். ஏற்றத்தை பெற நம்ம அத்தனை பேரும் இந்த நிகழ்வு வழியாக அண்ணாமலையை பிரார்த்தனை பண்ணுவோம் என்று சொல்லி இனி வரும் பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை காண்போம். ஜூலை மாத பலன்களில் அடுத்து நாம் பார்ப்ப இருப்பது கும்பராசி. கும்பராசி நேயர்களே, கட்டும் இன்னல்கள் துயரத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் இதில் இருந்து விடுபடுவதற்கு ஜூலை மாதம் என்ன செய்யும்? நற்பலனையே கொடுக்கும், வெற்றி மேல் வெற்றி கொடுக்கும். எல்லாம் இழந்தாலும் கூட, இதுக்கு ஒரு உதாரணம் சொன்னேன், கரும்பு சக்கையாக பிழிஞ்சிட்டேன் சார், என்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னு சொல்லக்கூடிய அந்த கரும்பு சக்கையில் தான் ஈ வந்து உட்காரும். அப்போ அதில் இனிப்பு இருக்குது, அதனால தான் ஈ தேடி வருங்கிற மாதிரி. ஏன் வெந்த புண்ணில் வேதனை பச்சாமல் இந்த ஸ்டோரியை சொல்கிறேன்னா, எல்லாம் இழந்தாலும் மிகப்பெரிய ஒரு மகத்தான வாழ்க்கை, மிகப்பெரிய வேலைவாய்ப்பு, கூட மனை விட்டு மாடு விட்டு மறுநகரம் ஓடுறோன்னு சொல்லக்கூடிய வாழ்க்கையை மாற்றி நீங்கள் வசிக்கக்கூடிய இடத்துலையே பேரும் புகழுமாக ஒரு செட்டில்மெண்ட் வாழ்க்கையை கொடுப்பதற்காக தான் சனி பகவான் உங்களை சோதிக்கிறாரே தவிர வேறு ஒன்றும் இல்லை. அதனால் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படும். விட்டு கொடுத்து போங்கள், பொறுமையை கடைபிடிங்கள். இரண்டாவது பிள்ளைக்கு சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவு ஏற்படும். நட்பு வட்டத்தில் யாரும் உதவுறேன்னு சொல்லிட்டு செய்ய மாட்டாங்க. யாரை நம்பியும் இல்லை. நீங்கள் வேணால் நாலு பேர்த்துக்கு உதவி இருப்பீங்க. ஆனாலும் இப்போ சோதனை கட்டம். அந்த வேலைவாய்ப்பு கிடைச்சி உங்களுடைய பொருளாதார நிலைமை கூடின உடனே எல்லோரும் உங்களிடம் சேர்ந்து கொண்டு வரக்கூடிய காலகட்டத்தில் இனம் கண்டு கொள்ளுங்கள். யார் உதவி புரிவார்கள், யார் இது பண்ணி, யாரையும் வெறுக்கக்கூடிய அவசியம் இல்லை. கெட்டவன் கெட்டிடில் ராஜயோகம்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ எல்லாம் நடைமுறைக்கு வரக்கூடிய அற்புதமான காலகட்டம். இன்னும் பதிமூணு நாட்கள் செல்ல வேண்டி இருக்குது. ஜூலை மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு திடீர் வேலைவாய்ப்பு, ஒரு பெரிய கம்பெனியில் ஒரு வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கோ, அது மூலியமாக யோக பலன் யோக பலன் பண்ணுவதற்கோ, சேல்ரி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுவதற்கோ, ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸில் பார்ட்னராக இருப்பதற்கோ, அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்களை நீங்கள் வழி நடத்தி போவதற்கோ இந்த அற்புதமான அமைப்பெல்லாம் சனி பகவான் கொடுக்கக்கூடிய இந்த காலகட்டம். இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தைராய்டு சம்மந்தப்பட்டது, சளி சம்மந்தப்பட்டது, கால் சம்மந்தப்பட்ட வலி தொந்தரவு இருக்கும். உடன் பிறந்தவர்களுடன் பகை உணர்ச்சி ஏற்படும். கோபத்தை குறைத்து கொள்வது, விட்டு கொடுத்து போவது நன்மை பயக்கும். மாணவ மணிகளுக்கு படிப்பில் மந்த நிலை நீடித்து கொண்டிருப்பதால் மனசு வைத்தால் மார்க்கம் உண்டு என்பதற்கு என்னங்க, படிப்பில் கூடுதல் ஆர்வம் செலுத்துங்கள். அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்பில் இருப்பவர்களுக்கு எல்லாம் போய் தான் பலன் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய இந்நேரம் எல்லாம் போயிருக்கும். இருந்தாலும் மிகப்பெரிய யோக பலன் உங்களை நெருங்கி கொண்டிருக்கிறது. கடவுள் கைவிட மாட்டார் என்பதற்கு கிரகங்கள் சோதித்தாலும் அந்த கிரகங்கள் மூலியமாகவே கடவுள் நற்பலனை கொடுக்க வைக்கக்கூடிய ஒரே அரும் பெரும் ராசி கும்பராசி. ஏன் கும்பராசிக்கு இந்த ஜூலை மாதத்திலே த will settled அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு உறுதியாக உண்டு. கலங்காதீர்கள், கவலைப்படாதீர்கள். எல்லோத்தையும் இழந்து விட்டீர்கள், ஆனால் யாரும் எட்டி பார்க்காத உயரத்தில் உட்காரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த பதிமூணாம் தேதிக்கு மேல் நடைமுறைக்கு வரும் என்பதால் மிகுந்த ஒரு மனக்கவலையில் இருக்கிறவங்களுக்கு ஆறுதல் இல்லை, இது கடவுள் கொடுக்கக்கூடிய பரிசு, நம்புங்கள், நல்லதே நடக்கும் என்று கும்பராசிக்கு. அதே போல் நீங்கள் பிரதானமாக வணங்க வேண்டியது திருநள்ளாறில் இருக்கக்கூடிய சனி பகவானையும், அதுபோக திருச்செங்க திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடையும் கூட்டிக் கொள்வது. சனியினால் ஏற்படக்கூடிய அந்த தாக்கத்திலிருந்து விடுதலை கொடுப்பதற்கு திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரும், அதே போல் திருநள்ளாறில் இருக்கக்கூடிய நல்லாறுன்னு சொல்லக்கூடியவரும், ஆடி மாத பலன்கள்லையும் இந்த சனி பகவானுடைய வக்கர சனி பயிற்சி, சனி பகவானுடைய தாக்கம் இதெல்லாம் தொடர்வதால் குரு குருவினுடைய அம்ச நிலையிலும் ஆராய்ச்சி பண்ணும் பொழுது உங்களுக்கு இருபத்தாறு பர்சன்ட் நற்பலன்களே இருக்குது, நம் வாழ்க்கை இவ்வளோதானு சொல்கிற அத்தனை பேத்துக்கும் ஒரு மாறுதல் ஏற்பட்டு ஒரு சேஞ்சுதல் ஏற்படுத்தி விபரீத ராஜயோகத்தை நடைமுறைப்படுத்துவான் அந்த சனீஸ்வரன் சொல்லக்கூடிய காக்கை பகவானும், திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அந்த அர்த்தநாரீஸ்வரரும், கூடுதலாக கந்தக்கடவுள்னு சொல்லக்கூடிய திருப்போரூரில் இருக்கக்கூடிய கந்தக்கடவுளை நீங்கள் வணங்கி கொண்டு வாருங்கள். முருகன் வழிபாடு உங்களுடைய மனதுக்கு ஆறுதலையும் கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணுவதும் இருக்கும். ஒவ்வொரு க மூ மூன்று கடவுளை சொல்கிறாரே அப்படின்னு நினைக்க வேணாம். சனீஸ்வரங்கிறது நவகிரகம், உங்களுடைய அர்த்தநாரீஸ்வரங்கிறது உங்களை காக்க, உங்கள் கஷ்டத்திலிருந்து காக்கக்கூடிய தெய்வம். முருகப்பெருமானுங்கிறது உங்களுடைய வேலை வாய்ப்பையும் உங்களுடைய பொருளாதாரத்தையும் உங்கள் அந்தஸ்தையும் நிலநிறுத்தக்கூடிய தெய்வம். அந்த அர்த்தநாரீஸ்வரரும் முருகப்பெருமானும், அந்த திருச்செங்கோட்டில் அர்த்தநாரீஸ்வரருக்கு பக்கத்திலே முருகப்பெருமான் இருக்கிறார், அவரும் பிரசித்தி பெற்றவர். ஆக திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரரையும் முருகனையும் இந்த கும்பராசிக்காரர்கள் வணங்கிட்டு வந்தாலே யாரும் எதிர்பார்க்க முடியாத மகத்தான வாழ்க்கை வெற்றி வாய்ப்பை உண்டு என்பதை உணர்ந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். கும்பம் சோடை பொருள், கும்பம் என்றுமே அது கும்பம்தான். அந்த கும்பத்துக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் நீங்கள் நான் பலன் சொல்ல வேண்டியதில்லை. ஜூலை மாதமே உங்களுக்கு பலன் சொல்லும், ஜூலை மாதமே உங்களை வழி நடத்தும், ஜூலை மாத ராசி பலன்களே உங்களை உயர்த்தும். ஜூலை மாதமே நீங்கள் வெற்றி மேல் வெற்றி கிட்டக்கூடிய அற்புதமான அமைப்பு உண்டு. தாய் தந்தையர்களை வணங்குங்கள், முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தவசங்களை கொடுங்கள், ஆச்சாரிய புருஷர்களுக்கு வஸ்திர தானம் பண்ணுங்கள், அவர்களுக்கு தாகசாந்திக்கு உண்டான உங்களால் முடிஞ்ச தாகசாந்தி ஏற்படுத்துங்கள். கந்தக்கடவுள்னு சொல்லக்கூடிய திருப்போரூர் முருகன் அல்லது திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடை கூட்டிக் கொள்ளும் கூட்டிக் கொள்ளுங்கள். அனுதினமும் அவனை பிரார்த்தனை பண்ணிட்டு வாருங்கள். எல்லாம் வல்ல திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரரும் அந்த முருகப்பெருமானும் சனீஸ்வரன் சொல்லக்கூடிய கந்தக்கடவுளும் இந்த கும்பராசிக்கு இருக்கக்கூடிய இன்னல்கள் அத்தனை, இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் தங்களுடைய இன்னல்களை நீக்கட்டும், அவஸ்தைகளை நீக்கட்டும். ஜென்ம சனியாக இருந்தாலும், சனி பார்வையாக இருந்தாலும், ஏழரை சனியாக இருந்தாலும் அத்தனையும் பொய்த்து போய் உங்கள் வாழ்க்கையில் வளமான வாழ்வு ஆழ்வாராகிய நான் பலன் சொல்வதை காட்டிலையும் அந்த ஜூலை மாதமே உங்களுக்கு வெற்றி கொடுக்கும் என்பது ஒரு அற்புதமான நிகழ்வு உறுதியாக நடந்தே தீரும். கவலை கொள்ளாதீர்கள், அஞ்சாதீர்கள், நடுங்காதீர்கள். தொழிலிலையும் முயற்சியிலையும் உங்களுடைய வாழ்விலும் கைவிடாமல் தொடர்ந்து முயற்சி பண்ணுவது எல்லா வகையிலும் ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.